18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே இதை நீ கேட்டணுன்றதுக்காக தான் உன் அப்பா கருப்பசாமி அவசர அவசரமாக ஓடி வந்தேன். ஏன்னா இன்றோடு உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தரக்கூடிய ஆபத்தை உண்டாக்கிய மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க போறேன். இந்த கருப்பசாமி உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் அதுக்கு மாறாக ஏதாவது நடக்குமா என்ன? உன் வாழ்க்கையில நீ சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு நீ செய்யறதையெல்லாம் அமைதியா பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க உனக்கான நல்லவங்க. நீ ஏதாவது செய்யும் போது அதை பார்த்து கோபப்பட்டு உனக்கு அறிவுரை சொல்றவங்க கெட்டவங்கன்னா நீ நினைக்கிற? நிச்சயமா இல்லை. ஒருத்தர் உரிமையோட உன் மேல கோபப்பட்டு உனக்கு ஏதாவது ஒரு அறிவுரை சொல்றாங்கன்னா அவங்க உன் மேல பாசம் உள்ள உனக்கு நெருங்கிய உறவாகவும் உனக்கு நன்மை நினைக்கிற நல்லவங்களாகவும் கூட இருக்கலாம். அதே போல அமைதியா உன் கூட இருந்து நீ எல்லாத்தையும் செய்யறதெல்லாம் பார்த்து சகிச்சுக்கிட்டு எதுவுமே சொல்லாம சரி சரின்னு உன் கூட இருக்கிறவங்க ஒருவேளை சுயநலத்துக்காக உன் கூட இருக்கக்கூடிய சுயநலம் கொண்ட கெட்டெண்ணம் கொண்ட மனிதராகவும் இருக்கலாங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. ஏன்னா இந்த உலகத்துல பாக்குறதுக்கு மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தாலும், பேசுறதும் பழகுறதும் ஒரே மாதிரி இருந்தாலும், அவங்க மனசுல அவங்க நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய நஞ்சு என்னங்கிறத சுலபமா கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு காரியக்கார கெட்டிக்காரர்களாத்தான் இருக்காங்க. அதனாலதான் எல்லாரும் பேசுறதையும் பழகுறதையும் வச்சு நம்பிராத. யார் மூலமா உனக்கு ஆபத்தும் பிரச்சனையும் எப்படி வரும்னு சொல்ல முடியாதுன்னு கவனமாக இருக்க சொல்றேன். ஏமாற்றங்களை தாங்கக்கூடிய சக்தி நேர்மையா வாழக்கூடிய உனக்கு இல்லைன்னு எனக்கு தெரியும். ஏன்னா உன் மனசு ரொம்ப இலகுன மனசு. ஒரு சின்ன விஷயம் தப்பா போயிட்டாலும், எதிர்பார்த்ததற்கு மாறா நடந்துட்டாலும், யாராவது பொய் சொல்லி ஏமாத்திட்டாலும் அதை தாங்க முடியாம நீ தான் கஷ்டப்பட்டு நொந்து போவ. அதனாலதான் உன் வாழ்க்கையில தவறு நடந்துடக்கூடாதுன்றதுக்காக உன் ஆபத்துகளை எல்லாம் முடிச்சு வச்சு பிரச்சனை தருபவர்களை ஒதுக்கி வச்சு உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த கருப்பசாமி நானே உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்லமே. ஒரு இடத்துல தவறு நடக்குது, அவங்க தப்பு செய்யறாங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்க கூடவே நீ இருந்து சகிச்சுக்கிட்டு அவங்களுக்கு எல்லா விதத்திலும் துணை போனினா உனக்கு மரியாதை இல்லாம போயிடும். அதனால உன் கூட இருக்கிறவங்க தப்பு செய்யறாங்கன்னு தெரியும் போது பேச வேண்டிய இடத்துல பேசி சொல்ல வேண்டிய அறிவுரை அவங்களுக்கு சொல்லி கேட்காத பட்சத்தில் அவர்களை விட்டு விலகி நிற்கவும் தயாராக இருக்கணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க தப்பு செய்யறாங்கன்னு தெரிஞ்சும் கூட உன்னுடைய மதிப்பை இழந்து நீ அவங்களுக்கு துணையாகவே இருந்து நீயும் கெட்ட பிள்ளையாக மாறிட வேணாம். சகிப்புத்தன்மைக்கும் அடிமைத்தனத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்றத முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஏன்னா சகிப்புத்தன்மைங்கிறது ஒரு அளவுக்கு இருக்கிற வரைக்கும் நல்லது. பேச வேண்டிய இடத்துல பேசாம, கேட்க வேண்டிய நேரத்துல கேட்காம இருந்து வேற வழியே இல்லாம எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருந்தீனா அது உன்னை அவர்களுக்கு அடிமையாக மாத்திடும். அவங்களும் உன்னை அடிமையாகவே நினைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனாலதான் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதுல கேட்க வேண்டிய இடத்துல கேட்டு உனக்கான விஷயங்களை சரியாக நீ கலந்துக்க பழகணும். நல்லவங்க கூட சேர்ந்து நிக்கலாம், கெட்டவங்கன்னு தெரியும் போது ஒதுங்கி நிக்கிறது தானே உன் வாழ்க்கைக்கு நல்லது. இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிறதும் நடந்துகிட்டு இருக்கிறதும் எல்லாமே என்னுடைய செயல்தான். இனி நடக்க போவதையும் கூட இந்த கருப்பசாமி நான் தான் நடத்த போறேன். அதனால தேவையற்ற எந்த மனக்கலக்கத்தையும் உருவாக்கிக்காம மனசை அமைதிப்படுத்திட்டு நான் சொல்ற வழியில உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சீனா நிச்சயம் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உனக்கு என்ன துன்பம் வந்தாலும் மனசுல சலனம் கொள்ளாதே. இந்த கருப்பசாமியை மனசுல நினைச்சீனா எந்த வடிவத்திலாவது நான் வந்து உனக்கு நிச்சயமாக உதவி செய்வேன். உன் துன்பமெல்லாம் தீர்த்து அளவில்லாத மகிழ்ச்சியையும் அள்ளித் தருவேன்.